Hi friends, welcome back to my YouTube channel. போன வீடியோவில் வந்து எங்கள் வீட்டில் ஒரு குட்டி ஃபங்க்ஷன்னு சொன்னேன் அல்லவா, அந்த வீடியோ முடிய தொடர்ச்சி தான் இது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து அது துப்பாக்கின்னு சொல்லி லைட்டரை வந்து இப்படி சுட்டு டிஷ் டிஷ்ஷுன்னு சுட்டு கட்டிகிட்ருக்காரு அவங்கக்கிட்ட எல்லாம். அப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து சரி அடுப்பு பற்ற வைக்கிறோம், அதுக்கு முன்னாடி வந்து லெமன் வந்து ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு சைடு வச்சிட்ருக்காங்க. எங்கள் அம்மாட்ட வேறு வந்து டிஷ்ஷு டிஷ்ஷு டிஷ்ஷுன்னு தேவையில்லாமல் சுட்டு வம்பு இழுத்துட்ருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பற்ற வச்சுக்கலாம் அடுப்பை வந்து எங்கள் அப்பா வந்து பற்ற வைக்க சொன்னாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சு சாப்பாடு செய்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஃபங்க்ஷன் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன ஃபங்க்ஷன்னா வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான். யாருக்கு அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பியோட ஒய்ஃபுக்கு தான். செகண்ட் பேபி. நாங்கள் வந்து ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் செய்யலை, ரொம்ப சிம்பிளாக வந்து ஃபங்க்ஷனை வந்து முடிச்சுக்கிட்டோம். நான் வந்து காயெல்லாம் வந்து வெட்டலன்னு சொன்னேன்ல போன வீடியோவில். இப்போ வந்து காயெல்லாம் வந்து வெட்டிட்டாங்க. சாம்பாருக்கு தனியாக, இதுக்கு பொரியலுக்கு தனியாக எல்லாம் வெட்டி வச்சாச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சோம்னா வந்து வேலைக்கு போகிறவங்களும் சரி ஸ்கூல் போகிறவங்களும் சரி சாப்பிட்டு போவாங்கிறதுக்காக வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டரை ஒரு மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யாருமே தூங்கலை. அப்புறம் வந்து எங்கள் அப்பாவும் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி நான் மேலே போய் தூங்க போகிறேன்னு வந்து மேலே போகிறாரு. கட்டில் இல்லாமல் தூங்க மாட்டாரா, அதனால் மேலே கொண்டு வந்து கட்டில் கொண்டு வந்து எங்கள் சித்தப்பா பையனை தர சொல்லி தூங்க போயிட்டார். மேலே நல்லா காற்று வரும். கீழே வந்து இவங்க சமையல் செஞ்சால் அந்த பொருள் இந்த பொருள் எடுத்து வந்து சத்தமாக இருக்குமில்ல, அதனால் மேலே போயிட்டார். இவங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கேரட் பொரியல் செய்கிறதுக்காக வந்து அதை அலச போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சமையல்காரரெல்லாம் வந்து விடல, இவங்களே வந்து சூப்பராக சமைப்பாங்க. இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷன்னாவே பங்காளி வீட்டுக்காரங்களாம் இருக்காங்களவா, அவங்களே வந்து ஹெல்ப் பண்ண லேடிஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சமையல் செய்கிறக்கு, காய் அரிஞ்சு தர்றக்கு, வெங்காயம் உரிக்கிறக்கு, பூண்டு உரிக்கிறக்கு எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்னா அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நாளைக்கு அவங்க வீட்டில் வந்து ஃபங்க்ஷன்னா நாங்கள் எல்லோரும் போய் ஹெல்ப் பண்ணுவோம். அப்படி தான் வந்து காலங்காலமாக வந்து நடந்துகிட்ருக்கு.
பார்க்குற எல்லாருக்கும் இந்த குருவியோட சவுண்ட் பிடிச்சிருக்கா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மற்ற எந்த மியூசிக் எடுத்தாலும் காப்பிரைட் போயிருமோங்கிற கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால தான் இந்த குருவியோட சவுண்டை வந்து ஆட் பண்ணி விட்டேன். ஒரு சைடு வந்து பொரியலுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி வந்து தூங்கிட்டுருக்கான், நல்லா தூங்கிட்டுருக்கான். அதனால் அவனை வந்து எழுப்பலை, டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம உள்ளே போவோம். வெளியில் இருக்கிற ரெண்டு அடுப்பும் பிஸியாக இருக்கங்காட்டி உள்ளே வந்து பாயாசமும் அப்புறம் சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் வறுக்கறக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து செம்மையாக தூக்கம் வந்துருச்சு. நான் போய் தூங்க போயிட்டேன். தூங்கி எழுந்திரிச்சு ஒரு மூணு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தோம்னா இந்த புளி சாப்பாடு, அப்புறம் வந்து லெமன் சாப்பாடு இதெல்லாம் வந்து கிளறிட்டாங்க. அடுத்ததாக வந்து தயிர் சாப்பாடு செய்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருந்தாங்க. இன்னும் வந்து ரசம், அப்புறம் வந்து வெள்ளை சாப்பாடு, போண்டா, அப்பளம் இது மட்டும்தான் பாக்கியாக இருந்துச்சு. ஒயிட் சாப்பாடுக்கு வந்து தண்ணியெல்லாம் வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து செஞ்சுருவாங்க. இதெல்லாமே ஆளுக்கு ஒரு வேலையை செய்கிறங்காட்டி சீக்கிரம் டக்கு டக்குன்னு வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த வீடியோ எடுத்துகிட்டு மறுபடியும் போய் நான் தூங்க போயிட்டேன். தூங்கலைன்னா வந்து தலைவலி வந்துடும்னு சொல்லி மறுபடியும் போய் ரெண்டாவது தடவையாக தூங்க போயிட்டேன். அப்புறம் வந்து விடிஞ்சிருச்சுங்க. காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். சரி எடு வீடியோ என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு சொல்லி வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லி எந்திரிச்சு கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடிச்சிட்டு வந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. வே ஒயிட் சாப்பாடு அப்புறம் வந்து உள்ளே வாங்க வச்சுருக்காங்க, எல்லாம் உள்ளே செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புளி சாப்பாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு, இது வந்து லெமன் சாப்பாடு, இது வந்து ரசம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியல், முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், இதில் வந்து பாயாசம், ரவை பாயாசம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார், பருப்பு சாம்பார். அப்புறம் மெயினாக வாழை இலையில தானே சாப்பாடு பரிமாறுவாங்க, அதுக்காக வாழை இலை வந்து நைட்டே கொண்டு வந்தாச்சு. இங்கே உள்ளே வந்தீங்கன்னா போண்டாவும் செஞ்சு வச்சுட்டாங்க. அப்பளம் வந்து ரொம்ப கடைசியாக தான் பொரிச்சாங்களா, அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. இல்லைன்னா அதையும் வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்போம். இங்கே பாருங்கள், இவங்களுக்கு தான் வந்து ஃபங்க்ஷனு. ஆனால் ரெண்டு பேர் பாருங்கள், இப்போ தான் வந்து ஒருத்தர் பல்லு விளக்குறாங்க, ஒருத்தர் டீ குடிக்கிறாங்க. அப்புறம் வந்து ஃபைனலாக வந்து குளிச்சுட்டு புடவையெல்லாம் கட்டி ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் பவுட்ரு பொட்டெல்லாம் வைக்கல.
அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு பேரும் இப்படி தான் ரெடியாக இருந்தாங்க. அந்த வீடியோ வந்து எடுக்க முடியல என்னால். அப்புறம் பார்த்திங்கன்னா கோயில் கிளம்புறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். பூ, பழம், அப்புறம் வந்து ஸ்வீட்ஸு இதெல்லாம் வந்து தட்டத்தில் வந்து எடுத்து வச்சுட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற சாமி போட்டாவுக்கும் வந்து சாமி கும்பிட்டு விளக்கு போட்டாச்சு. நாங்கள் வந்து Function வந்து வீட்டில் வைக்கல, கோயிலில் தான் வச்சுருந்தோம். எங்கள் ஊருக்குள்ளேயே வந்து விநாயகர் கோயில் இருக்குது. முதல் குழந்தைக்கும் அங்கே தான் வச்சு விநாயகர் முன்னாடி தான் வச்சு வளையல் போட்டு விட்டாங்க. சரி, ரெண்டாவது குழந்தைக்கும் அதே மாதிரி அங்கேயே போய் போட்டுக்கலான்னு சொல்லி கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நிறைய பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க பார்க்கலாம். நாங்கள் தட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கே வந்துட்டோம். கோயில் ரொம்ப தூரம் இல்லைல்ல, ஊருக்குள்ளேயே தான் இருக்குது. கோயிலுக்கு வந்து சாமிக்கு பூவெல்லாம் வச்சு சாமியை வந்து கும்பிட்டாச்சு. அப்புறம் வந்து சித்தப்பா வந்து தென்னீர் தர்றாங்க.
அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து கோயிலுக்கு போய் ஒரு ரவுண்டு வந்து சுற்றி கும்பிட்டு வந்துட்டோம். வளையல் வந்து பாக்ஸில் வச்சுருந்தாங்க, அதை எடுத்து வெளியில் வச்சுட்டாங்க. அப்புறம் எங்கள் சுதீசன் குட்டி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் மு மிட்டாய் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அவங்க அக்கா, அவங்க தங்கச்சிங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்ருந்தான். இது வந்து எறும்பு தான் சாப்பிடணும்னு சொல்லி லவா லட்டு தான் செஞ்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இந்த சைடு எறும்பு குழியெல்லாம் இருந்துச்சா அதுக்கெல்லாம் வந்து வச்சிட்ருக்காங்க. அந்த Function வந்து இன்னும் முடியல. ஏன்னா வந்து வளையல் வச்சாதான் வந்து வளையல் வச்சு சாப்பாடு போட்டால் தான் ஃபங்க்ஷனே முடிஞ்சது. இப்போ வந்து வளையல் வைக்கிறது, நெக்ஸ்ட்டு சாப்பாடுக்கு போய்க்கலாம். வாங்க வளையல் வச்சுட்டு வரலாம். வளையல் வந்து வைக்க சொன்னாங்க. நானும் சந்தனம் குங்குமம் இதெல்லாம் கை கால் மூஞ்சி இதெல்லாம் வந்து பூசி விட்டு எங்கள் சுதீசனுக்கு வந்து அழகாக வச்சு விட்டு வளையல் வச்சு விட்டேன். நிறைய பேர் வந்து வச்சாங்க. அதில் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஆனால் என்னோடதை வந்து என் பெரியம்மாட்ட கொண்டு கொடுத்துக்கங்காட்டி அவங்க வீடியோ எடுத்தாங்க. அப்புறம் இதில் வந்து ஃபோட்டோவும் அவங்க அம்மா எடுக்க சொன்னாங்காட்டி ஃபோட்டோவும் வந்து எடுத்தாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே வந்து வளையல் வச்சாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போய் சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பாடு பரிமாறுற வீடியோ வந்து எடுக்க முடியல, கொஞ்சம் பிஸியானங்காட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், டாட்டா.